என்னது, புலனாய்வு புலி கைது செய்யப்பட்டாரா? ஐயோ, கடையெடுப்பு இல்லையா, கல்வீச்சு இல்லையா, பஸ் அரிப்பு இல்லையா? சவுக்கு சங்கரை தட்டி தூக்கிட்டாங்க.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
அது எங்க வச்சு தூக்கியிருக்காங்க? எங்க ஊர்லங்க, தேனியில வச்சு கைது பண்ணியிருக்காங்க. இதுல ஒன்னா நாங்கள் காட்டு நியூஸ் என்னன்னா, அடிக்கடி தேனி சென்று வருவார் வருவாராம். இந்த தகவலை சேர்த்த சைபர் கிரைம் போலீசார் அதிகாலை மூணு மலையில் தட்டி தூக்கினார். எங்க தேனிக்கு அப்படி என்ன வேலையா இருங்க? திராட்சை வாங்க போயிருப்பாப்லையோ?
ஆஹா.
திராட்சைக்கு தான் தேனி ஃபேமஸ்ஸு. இல்லை குச்சனூர் சனீஸ்வர ப சனீஸ்வர பகவானை பார்க்க போயிருப்பாப்லையா? இல்லை வீரவாண்டி திருவிழாவுக்கு போயிருப்பாரு. வீரவாண்டி கௌமாரி அம்மன் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு தான் போயிருப்பாப்ல.
What nonsense you are talking?
சரி விடுங்க, அதை எதுக்கும் போயிட்டு போறியா, எப்படியோ கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணுறதுலாம் தப்பு ரைட்டு, அதை பற்றி நான் பேசவே வரல. ஆனால் திமுக வந்து என்ன செய்யறாங்கன்னா, வந்து எதிர்த்து பேசுன பூரா பிடிச்சி உள்ளே வைக்கிறாங்க. அது எப்படி அதிகாலையில் ரெண்டு மணி மூணு மணி இப்படி போய் கைது பண்ணதோட விளைவு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் சைபர் கிரைம் போலீஸார் வந்து கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி போய் காலைல மூணு மணிக்கு தேனியில் வச்சு கைது பண்ணுறாங்கன்னா இவங்க எத்தனை மணிக்கு கிளம்பியிருப்பாங்க? இவங்க பதினோரு மணிக்கு கிளம்பியிருக்காங்கன்னு வச்சுங்க, தூங்கியிருக்க மாட்டாரு டிரைவரு. அதுக்கு அடுத்து வந்து இவங்க பிடிச்ச வந்து இங்கே தேனி போய் வந்து அதிகாலையில் போய் கைது பண்ணி கூட்டி வராங்க. தாராபுரத்தில் வச்சு ஆக்சிடென்ட்டுங்க.
என்ன ஃபோர்க் ஒரு சைடு பெண்ட் ஆயிருக்கு?
இதெல்லாம் தேவையா? ஆ இதை வந்து ஒரு பக்கம் எல்லாம் சொல்கிறாங்க வந்து இது எனக்கு நவீன என்கவுண்டரு, savukku shankar ஓவரா பேசுகிறாரு, ஆனாலும் போட்டு தள்ள முயற்சி பண்ணாங்க, அப்பெல்லாம் ரூமர் கிளப்புறாங்க. தமிழக காவல்துறையை அப்படிலாம் பேசக்கூடாது. தமிழக காவல்துறைக்கு வந்து இவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. இவனை சப்புன்னு நடந்தால் கீழே படுத்துக்கிற போறியா. ஆனால் வந்து காவல்துறை செஞ்ச தவறு என்னன்னா, நீங்கள் அதிகாலையில் இது பண்ணுறீங்க, ஷிஃப்ட்டு மாற்றி போட்டு கூட கூட்டு போகணுங்க. எங்க பகலில் போய் கைது பண்ணா என்னவா, அவன் இருக்கிறத கண்டுபிடிக்க முடியாதா? savukku shankar வீரப்பனா போய் க கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து கஷ்டப்பட கர்நாடகா சத்தியமங்கலம் காட்டுக்குள்ளே இருக்காரு, ரெண்டு மாடல போலீஸ் தேடுறதுக்கு மிஸ்ரால் விட்டா வந்துட்டு போறியான். அவனை போய் பிடிக்கிறதுக்கு வந்து நீ நடிச்சாம போய் கிளம்பி போய் அதிகாலையில் அவனை பிடிச்சி ஆக்சிடென்ட் தேவையா? இதில் வந்து இன்னொன்று என்னன்னா, ஆக்சிடென்ட் பண்ணதில் ஒரு காரை போய் இடிச்சிருக்காருங்க. கார் அப்பளமாக நொறுங்கி இருக்குங்க. அதுல இருந்ததை பத்தி எந்த செய்தியும் வரல, ஒருத்தவே செய்தியில சொல்ல மாட்டேன். savukku shankar உட்பட இரண்டு காவலர்கள் காயம்தான் சொல்றானே தவிர்த்து அந்த கார்ல இருந்தவங்க என்னன்னாங்க, கார் சப்பளிச்சு போய் கிடக்கு, அப்புறம் கார்ல இருந்த உயிருக்கு என்னாச்சு, அவங்க எப்படி இருக்காங்க, எந்த செய்தியிலும் வர மாட்டேது. இதை பத்தியும் தமிழக காவல்துறை கண்டிப்பா விளக்கணும். அதிகாலையில கைது செய்ய வேண்டிய மர்மம் என்ன? அப்படி என்ன இவன் தப்பிச்சு போயிரியா? இவனெல்லாம் போய் பிடிக்கிறதுக்கு நைட்டு போகணுமாங்க? என்னங்க கொடுமையா இருக்கு. இனிமேலாவது காவல்துறை வந்து காவலரோட மனநிலையை அதை மன அழுத்தத்தை அதிகப்படுத்தாம, மன அழுத்தத்தை அதிகமாகி தூக்கம் இல்லாதனால்தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இனிமேல் இப்படி நடக்காம இருக்கிறதுக்கு காவல்துறை இது பண்ணணும். அடுத்து சவுக்கு சங்கரை அந்த மறுபடியும் ஒரு வீடியோ போடுவாப்புல, அந்த ஜெயிலில் அந்த வெளியே வர மாதிரி ஏற்கனவே ஒரு வீடியோ இதாக வச்சிருக்காப்புல, கவரில் வச்சிருக்காப்புல ட்விட்டரில். அது மாதிரி அடுத்த வீடியோ எதிர்பார்ப்போம்.
எனக்கு எண்டே கிடையாதுடா.
சீக்கிரம் சட்டு முட்டுன்னு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
தமிழை போற்றி.